என்னை விட்டுரு.
என்னது வேண்டாமா? உனக்காக நான் எவ்வளவு ஏற்பாடு பண்ணிருக்கேன், நீ வேண்டான்னு சொல்ற. இங்க பாரு, இன்னும் 1 மணி நேரம் மட்டும்தான் நீ மீனாட்சி. அதுக்கப்புறம் மிஸ்ஸஸ் மீனாட்சி முத்துப்பாண்டி. பெரியப்பா, நான் சொன்னது கரெக்டா?
ஆ, கரெக்டு தான்ப்பா.
இங்க பாரு மீனாட்சி, உனக்காக நான் ஊர்ல என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன் தெரியுமா? Meenakshi hotel, Meenakshi lodge, Meenakshi medical ஷாப்புன்னு. பெரியப்பா, இவளுக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு பெரியப்பா.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு சூப்பரான முகூர்த்த நாள். அன்னைக்கு நடக்காம போன கல்யாணம் இன்னைக்கு கண்டிப்பா நடக்கும். அன்னைக்கு நான் உனக்கு தாலி கட்ட வரும்போது நீ என் கையை வெட்டிட்டு தப்பிச்சு போயிட்ட. ஆனா இன்னைக்கு அது நடக்காது.
முத்துப்பாண்டி, புரிஞ்சுக்கோ. என்னை பாதுகாத்துக்கணும்னு தான் அன்னைக்கு நான் அப்படி பண்ணேன். நான் வேணும்னு ஒண்ணும் கைய வெட்டல, அது ஆக்சிடென்ட்.
இங்க பாரு, இந்த ஆக்சிடென்ட் இன்சிடென்ட் அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன் அண்ணன் என் மனசுல கல்யாண ஆசையை வளர்த்துட்டான். தேவதை மாதிரி இருக்கிற உன்னை வேணான்னு சொல்லுவனா? அன்னைக்கு ஏதோ ஏன் போறாத நேரம் நீ தப்பிச்சிட்ட. இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டல்ல. இங்க பார், இன்னைக்கு முத்துமாரியம்மன் கோவில்ல நம்மளுக்கு கல்யாணம்.
ஆ
உன் கழுத்துல நான் தாலி கட்டுறேன்.
முத்துப்பாண்டி வேண்டாம், தேவையில்லாம என்கிட்ட வராத. இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது.
<laughs> நடக்காதா? நடக்கும், கட்டாயம் நடக்கும். இங்க பார், நீ ஏதாவது பண்ணி தப்பிக்க நினைச்சா பெரியப்பா அந்த வீடியோவை காட்டு.
ஆ ஆ.
முத்துப்பாண்டி, என்ன விட்டுரு. முத்துப்பாண்டி, ப்ளீஸ் என்ன விட்டுரு.
அண்ணா, ஐயோ
<laughs>
ஐயோ.